ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மஹே. அனைவருக்கும் வணக்கம். முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் நம்ம ஜாதகத்தில் நம்மளுடைய ALP லக்னத்துக்கு ஆறாம் பாவத்தில் குரு இருந்தால், ஆறாம் பாவத்தில் குரு இருந்தாவே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா காலபுருஷ லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்குரியவன் குரு பகவான். நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயத்தை இயக்குபவர் தான் குரு பகவான். நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல செயல்கள் ஏற்படுத்துவர் தான் குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆறாம் பாவத்தில் குரு பகவான் சம்பந்தப்பட்ட விஷயம் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் என்ன நிகழ்வுகள் நடக்கும்னா, எல்லாமே வந்து நம்ம தப்பு தப்பாக டிசைட் பண்ணுவதற்குண்டான எல்லா நிகழ்வும் அங்கே நடக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஆறாம் பாவத்தில் யாராவது குரு பகவான் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமாக இவங்க வந்து யார் பேச்சையாவது நம்ம கேட்டுட்டு தான் நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிகழ்வு இருக்குது. ஓகேங்களா? அப்போது யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை கைட் பண்ணக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். முக்கியமாக உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னானே, ஓகேங்களா, அது சம்மந்தப்பட்ட நிகழ்வு. தாயாருடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னு சொன்னாவே இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை கொடுக்குமா? கொடுக்கும். எந்த பிரச்சனையும் பண்ணாது. ஆனால் நீங்கள் எதுவுமே கேட்காம உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஆறாம் பாவத்தில் குரு பகவான் இருக்கிற அமைப்பு உங்களுக்கு கடனை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொடுக்குமா? கொடுக்கும். அதே மாதிரி அடிவயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல கொழுப்புகளை அதிகமாக தேக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய ஃபேட் ஐட்டம் நிறைய சாப்பிடக்கூடிய தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும்னு சொல்லலாம். அதனால் உணவு உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகவும் கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய தன்மை அந்த ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கிட்ட தான் இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த ஃபேட்டி லிவர்னு சொல்லப்படுகின்ற விஷயத்தை நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்குது அப்படின்னு சொன்னாவே நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாத சாப்பிட்றதுக்கு உண்டான தன்மையை கொடுக்குமா? சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணும். அதுவும் எந்த மாதிரி சாப்பிடுவோம்? நிறைய கொழுப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதிகமான பொருட்களை தான் உட்கொள்ள வேண்டிய சுச்சுவேஷனே நமக்கு க்ரியேட்டே ஆகும். முக்கியமாக அம்மாவை வணங்குவது மிகவும் சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கும் ஆறாம் பாவத்தில் குரு பகவான் இருக்கும்போது. இப்போது இது வந்து நெகட்டிவான நிறைய விஷயங்கள் நம்ம பேசுகிறோம். சரி சார், இந்த இடத்துலலாம் கவனமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னொரு விஷயத்தை நம்ம வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணலாம். நீங்கள் ஆறாம் பாவத்தில் குரு பகவான் இருக்கிற அமைப்பு உங்களை உங்கள் வந்து கடல் கடந்த பயணத்தை சொல்லக்கூடிய தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும்னு சொல்லலாம். ஊர்லேருந்து வெளியூரில் போய் செட்டில் ஆகிறதுக்கு உண்டான தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும். அப்போது நீங்கள் ஊர்லேருந்து வெளியூரில் போய் செட்டில் ஆகக்கூடிய தன்மை வந்து ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். அப்போது ஊர்லேருந்து வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.